Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் குக்கரில் நல்லா உதிரி உதிரியாக சாதம் கஞ்சி வடித்து எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். கஞ்சி வடித்த சாதம் வைக்கிறதுக்கு நம்ம எப்பயுமே பாத்திரத்தில் தான் ரைஸ் வேக போடுவோம். அப்படி இல்லாமல் ரொம்ப ரொம்ப சுலபமாக ஒரு 4 நிமிஷத்தில் குக்கரில் எப்படி ஈஸியாக கஞ்சியை வடிச்சிட்டு உதிரி உதிரியான சாதம் ரெடி பண்ணலாம் அப்படின்னு நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ஏற்கனவே இந்த வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேன். இப்போ நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் புதுசாக ஆட் ஆகியிருக்காங்க. அவங்களுக்கு திரும்ப இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் திரும்ப நான் இந்த வீடியோவை எடுத்து போடுறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி ஒரு 3 லிட்டர் அளவுள்ள சில்வர் குக்கர் எடுத்திருக்கேன். நீங்கள் அலுமினியம் குக்கர் வச்சுருந்தாலும் அதுலேயும் இதே மெத்தடில் நீங்கள் ரைஸ் குக் பண்ணலாம். இன்றைக்கி நான் ஒரு உலக்கு, அதாவது 200 கிராம் அளவுள்ள அரிசி தான் நான் குக் பண்ண போகிறேன். நீங்கள் அதிகமாக அரிசி போடுறீங்க அப்படின்னா ஒரு 400லேருந்து 450 கிராம் வரைக்கும் நீங்கள் 5 லிட்டர் குக்கர் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒரு உலக்கு 200 கிராம் அரிசிக்கு இந்த 3 லிட்டர் குக்கர் சரியாக இருக்கும். இப்போது இந்த குக்கரில் அரிசியை சேர்த்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி இதை 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். வாஷ் பண்ணிட்டு வந்துச்சு. இப்போது இந்த குக்கரில் தண்ணியோடைய அளவு அரிசிக்கு அளவாக, அதாவது 1 கப் அரிசிக்கு 2 கப் 3 கப் அப்படிலாம் அளவாக தண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு குக்கர் சாதம் எப்பயுமே கல்லு கல்லாக அப்படியே கட்டி கட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்துடும். நம்ம தண்ணி வந்து எப்படி நம்ம பாத்திரத்தில் சாதம் வடிக்கும் போது தண்ணி எக்ஸஸாக வைப்போமோ அது மாதிரி அதிகமான தண்ணி வைக்கணும். தண்ணி வந்து இந்த குக்கருடைய முக்கால் பாகத்துக்கு வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் 5 லிட்டர் குக்கரில் ஒரு 400 கிராம் அரிசி போடுறீங்க அப்படின்னாலும் அந்த 5 லிட்டர் குக்கருடைய முக்கால் பாகம் வரைக்கும் தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். குக்கர் க்ளோஸ் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் இதை நோட் பண்ணுங்கள். அந்த வந்து கேஸ்கட் இருக்கும் இல்லையா, அந்த ரப்பரில், அதை வந்து நம்ம கண்டிப்பாக போட்டிருக்கணும். போட்டுட்டு ஆனால் வெயிட் போடக்கூடாது. வெயிட் வந்து அப்புறமா தான் போடணும். கேஸ்கட் மட்டும் போட்டுக்கோங்க. வெயிட் போடாமல் இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை ஊற வைக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. டக்குன்னு நம்ம இதை வந்து வெயிட் மட்டும் போடாமல் உடனடியாக நம்ம வந்து ஸ்டவ்வில் வச்சிடலாம். இப்போது ஸ்டவ் மேலே அந்த குக்கரை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஃப்ளேம் வந்து பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கணும். வெயிட் மட்டும் போடாதீங்க, ஹை ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஸ்டவ்வோடைய ஃப்ளேம் நான் மாற்றுறேன் பாருங்கள். ஹை ஃப்ளேமில், அதாவது ஸ்டார்டிங்லேருந்தே குக்கரை மேலே வச்சதுலேருந்தே ஸ்டவ்வில் வச்சதுலேருந்தே ஹை ஃப்ளேமில் 2 நிமிஷம் வச்சுருங்க. உங்களுடைய குக்கருடைய சைஸ் பொதுவே 5 லிட்டர் குக்கர் அப்படின்னா ஒரு 3 நிமிஷம் ஆகும். இந்த 3 லிட்டர் குக்கருக்கு கரெக்டாக 2 நிமிஷம் வச்சுருந்தா போதும். அந்த ஹோல் இருக்குல்லையா, நம்ம வெயிட் போடுற ஹோல் வழியாக நமக்கு அந்த தண்ணி வந்து வெளியில் வர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 2 நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணுங்கள்.
பெரிய குக்கர் அப்படின்னா ஒரு 3 நிமிஷம் உங்களுக்கு டைம் எடுக்கலாம். இந்த சின்ன குக்கருக்கு கரெக்டாக 2 நிமிஷம் வெயிட் பண்ணிங்கன்னா இந்த ஹோல் வழியாக உங்களுக்கு தண்ணியும் காற்றும் ரொம்ப ஸ்பீடாக வரும். இப்போ 2 நிமிஷத்தில் பாருங்கள், இந்த மாதிரி அந்த உள்ளேருந்து தண்ணி வந்து ஹீட் ஆகி இப்படி உங்களுக்கு நான் கிட்டக்க காமிக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல் ஃபோர்ஸில் வெளியில் வரும். பக்கத்தில் கை கொண்டு போனால் உங்களுக்கு ரொம்ப கையில் வந்து ஆவி அடிக்கும். அதனால் இந்த டைமில் நீங்கள் வெயிட்டை வந்து போட்டுடலாம். வெயிட்டை போட்டுட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷம் நம்ம அப்படியே வெயிட் பண்ண போகிறோம். அந்த 2 நிமிஷமும் கூட நம்மளுடைய இந்த ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேம்லேயே தான் இருக்க போகுது. ஃப்ளேமை குறைக்காமல் இன்னொரு 2 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணுறோம். வெயிட் போட்டதுக்கப்புறம் அந்த 2 நிமிஷத்தில் உங்களுக்கு விசில் வந்தாலும் வரலனாலும் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இப்போது 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். மொத்தமே நம்ம 4 நிமிஷம் இதை வந்து குக்கரை வந்து ஸ்டவ்வில் வச்சுருக்கோம். 2 நிமிஷம் வந்து அந்த சூடான அந்த தண்ணி வந்து ஹோல் வழியாக வெளியில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணோம். அப்புறம் வெயிட் போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் ஃபுல்லாக வெயிட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை உடனடியாக உள்ளே ஃபுல்லாக ஃபோர்ஸாக அந்த நமக்கு அந்த ப்ரெஷர் இருக்கும். அதனால் கையோட இதை வந்து நீங்கள் அந்த வெயிட்டை எடுக்கிறதோ இல்லை குக்கரை ஓப்பன் பண்ணுறதோ அதெல்லாம் செய்யாதீங்க. ஒரு 5 நிமிஷம் மட்டும் அப்படியே அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுடுங்க. மொத்தமே நம்ம 4 நிமிஷம் மட்டும்தான் ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணி எரிய வச்சுருக்கோம். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் இதை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டிங்கன்னா உள்ளே இருக்கிற அந்த ப்ரெஷர்லேயே நம்மளுடைய ரைஸ் வந்து சும்மா சூப்பராக குக் ஆகிடும். இப்போது 5 நிமிஷம் ஆயிடுச்சு. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் இது மாதிரி செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உள்ளே வந்து எக்ஸஸாக அந்த வெயிட் ப்ரெஷர் இருந்ததுன்னா அதை ரிலீஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா ரொம்ப நேரம் இருந்தாலும் நமக்கு சாதம் வந்து ரொம்ப குழஞ்சிடும். நீங்கள் ஒரு தடவை வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எத்தனை நிமிஷத்தில் உங்களுடைய ரைஸ் வேகுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் டெய்லியும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கலாம். நான் இப்போ இதை உங்களுக்கு கிட்டக்க எடுத்து வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது 5 நிமிஷத்தில் எனக்கு அந்த ப்ரெஷர் எல்லாம் போயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். மேலே வந்து பாருங்கள், இந்த கஞ்சி தண்ணி அப்படியே நமக்கு தெளிவாக நிற்கும். தண்ணி எக்ஸஸாக வச்சாதான் இந்த மாதிரி கஞ்சி தண்ணி தனியாக இருக்கும். தண்ணி அளவாக வச்சிங்கன்னா அந்த கஞ்சி தண்ணியும் நம்ம ரைஸோடு சேர்ந்துக்கிட்டு குக்கர் சாதம் எப்பயுமே கட்டி கட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எக்ஸஸாக வச்சு வடிக்கும் போது நம்ம பாத்திரத்தில் வச்ச மாதிரியே ரைஸ் வந்து ரொம்ப சூப்பராக குக் ஆகிருக்கும். அதை விட ரொம்ப ரொம்ப சாஃப்டாக பூ போல் உதிரி உதிரியாக குக் ஆகிடும். இதில் நீங்கள் இன்னும் குழைய வைக்கணும் அப்படின்னா இன்னொரு நிமிஷம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. குக்கரை ஓப்பன் பண்ணுறதுக்கு இன்னொரு ஒரு நிமிஷம் லேட்டாக ஓப்பன் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு குழைவாக கிடைக்கும். இல்லை இன்னும் கொஞ்சம் முன்னாடியே வேணும்னா நீங்கள் 5 நிமிஷம் வெயிட் பண்ணாமல் ஒரு 4 நிமிஷத்துலேயே அந்த ப்ரெஷர்லாம் ரிலீஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிடலாம். நீங்கள் ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய ரைஸ் வந்து எத்தனை நிமிஷத்தில் குக் ஆகுதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா உதிரி உதிரியாக இந்த மாதிரி சாதம் ரெடியான பிறகு நம்ம இந்த கஞ்சி தண்ணியை வந்து ரொம்ப ஈஸியாக வடிச்சிடலாம். பாத்திரத்தில் வடிக்கிறத விட இதில் வடிக்கிறது ரொம்பவே ஈஸி. இப்போது கஞ்சியை வடிக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த மூடியில் இருக்கிற அந்த கேஸ்கெட்டை கழட்டிடணும். அந்த கழட்டிட்டு நம்ம இதை குக்கரை மூடி நம்ம வடிக்கும் போது இந்த ஹோல் இருக்கு இல்லையா மூடியில், அது வழியாக தண்ணி வந்து நமக்கு கீழே வரும். அதனால் கண்டிப்பாக கேஸ்கெட்டை கழட்டிடுங்க. கழட்டிட்டு வெறுமனே அந்த குக்கர் மூடியை மூடிட்டு நம்ம சாய்ச்சி வடிக்கும் போது இந்த ஹோல் வழியாகவும் தண்ணி வரும். அதனால் நம்ம வந்து வெயிட்டை வந்து போட்டு அதை மூடிடலாம். மூடிட்டு இந்த குக்கர் உங்களுடைய குக்கர் சைஸுக்கு தகுந்தாப்பில் கீழே ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பாத்திரத்தில் நம்ம இந்த குக்கரை தூக்கி அப்படியே நம்ம லைட்டாக சாய்ச்சோன்னா அந்த தண்ணி வந்து உங்களுக்கு ஈஸியாக வடித்து விட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கணுங்கிறதுக்காக இப்படி பிடிச்சி காமிக்கிறேன். நீங்கள் வந்து டக்குன்னு எடுத்து அப்படியே வச்சுட்டு நீங்கள் போய் அடுத்த வேலையை பார்க்க போயிடலாம். ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து இதில் வந்து வடித்து விட்டுடலாம். இந்த மாதிரி சாய்ச்சி வச்சுட்டு நீங்கள் ஒரு 2 நிமிஷத்தில் நமக்கு சாதம் ரெடி ஆகிடும். பாத்திரத்தில் வடிக்கும் போது கூட கீழெல்லாம் சிந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிகினர்ஸாக இருந்தால் இந்த மாதிரி சாதம் வடிக்கும் போது கையில் காலில் சிந்திக்கும் அப்படிங்கிற பிரச்சனையும் கிடையாது. ரொம்ப ஈஸியாக பயப்படாமல் நம்ம சாதத்துலேருந்து கஞ்சியை வந்து ஈஸியாக வடிச்சிடலாம். இப்போது ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நமக்கு பாருங்கள் தண்ணி இந்த மாதிரி கீழே வந்து அந்த கஞ்சி தண்ணி பூரா இறங்கிடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து சாதத்தை எடுத்துக்கலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க, தண்ணியை வடிக்கும் போது கஞ்சியை வடிக்கும் போது அந்த கேஸ்கெட் போடாமல் தான் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், தண்ணி பூரா நல்லா வடிஞ்சிருச்சு. நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ கீழே உள்ள பாத்திரத்தில் பார்த்தீங்களா, தண்ணி நமக்கு பாத்திரத்தில் நம்ம வடிக்கும் போது எப்படி கஞ்சி தண்ணி வருமோ அதே மாதிரி அந்த தண்ணி பூரா நம்ம இது மாதிரி தனியாக பிரிச்சிடலாம். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்கள், உங்களுடைய ரைஸ் வந்து நல்லா சுட சுட உதிரி உதிரியாக பூ போல் வெந்து சூப்பராக ரெடியாகி இருக்கும். மொத்தமே ஒரு 4 நிமிஷம் மட்டும்தான் நம்ம ஸ்டவ்வில் வச்சுருக்கோம். கேஸ் செலவு இந்த மெத்தடில் உங்களுக்கு ரொம்பவே மிச்சமாகும். பாத்திரத்தில் ஓப்பன் பாத்திரத்தில் நீங்கள் சாதம் வடித்தா கூட குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது அந்த அரிசி வந்து வேகிற வரைக்கும் நீங்கள் ஸ்டவ்வை வந்து எரிய வைக்க தேவை இருக்கும். ஆனால் இதில் வந்து முதல்ல ஒரு 2 நிமிஷம், அப்புறம் வெயிட் போட்டதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம், மொத்தமே ஒரு 4 நிமிஷத்தில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு கேஸ் செலவு ரொம்பவே மிச்சமாயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக உதிரி உதிரியாக கஞ்சி வடித்து சாதம் குக்கரில் இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.